ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவை பாருங்களேன், ஒரு மாதிரி பீச் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. கொத்து கொத்தாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கொத்தாக பூத்துருக்கு. இன்னும் நல்லா கொத்தாக அழகாக இருந்தது. அப்படியே பம்பலாக இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும். இந்த கலர் பாருங்களேன், இப்போ எப்படி இருக்குது. இந்த கூட்டமாக இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ரொம்ப ஸ்லோ க்ரோத்து தான் இது, ரொம்ப ஸ்லோவாக வளருது இந்த செடி மட்டும், இந்த வெரைட்டி. வந்து பாருங்கள், ப்ராடக்ட்ஸில் பாருங்கள். மண்ணில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன், தொட்டியில் இல்லை, மண்ணில் தான் வச்சுருக்கேன். அதனால் என்னென்னா பராமரிப்பு கொஞ்சம் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புல்லு அதை எடுக்கிறது ஒரு வேலை, புல்லு எடுக்கிறதே ஒரு வேலையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி செடி நல்லாயிருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலரு. என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.